பிக்பாஸ் பிரபலம் விக்ரமன் பெண் வேடமணிந்து பாலியல் அத்துமீறல ஈடுபட்டதா வீடியோ ஒண்ணு பரவி வந்த நிலையில தன்னை பற்றி அவதூறு பரப்பினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு அவர் கோபமா ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காருங்க. அந்த வீடியோல விக்ரமன் பெண்களின் உடை அணிந்து கொண்டு இளைஞர் ஒருவரை துரத்தி செல்வது போல காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். அதுல விக்ரமன் ஓடுவது போலவும் அவரை பிடிக்க சிலர் துரத்துவது போல தான் இருந்துச்சு. அந்த வீடியோ ஒரு அபார்ட்மெண்ட் வளாகத்துல தான் எடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த வீடியோ சோஷியல் மீடியால பரவி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. இது வைரலாக இன்னொரு காரணமும் உண்டுங்க. அது என்னன்னா, பிரபல இயக்குனர் ராஜமுருகன் வசிக்கும் ஐயப்ப தாங்கல்ல உள்ள அடுக்குமாடி குடியிருப்புல சில பாலியல் தொல்லைகள் நடப்பதா அவரது மனைவி புகார் அளிச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை அந்த குடியிருப்புல தான் விக்ரமன் வசிச்சுட்டு வந்தாருங்க. ஸோ அந்த சம்பவத்தையும் இந்த வீடியோவும் தொடர்பு படுத்தி பலர் கருத்துக்களையும் பதிவிட்டு வந்தாங்க. இந்த சம்பவத்தை பற்றி சில முன்னணி டிவி சேனல்ல கூட ஒரு பெரிய ஆர்டிக்கலாவே போட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து தான் இந்த வீடியோ பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில இது சம்பந்தமா விக்ரமன் ஒரு பதில் அளிச்சிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, சினிமா படப்பிடிப்பு சம்பந்தமாக நடந்த ஒன்றை வைத்து அடிப்படை ஆதாரமின்றி அவதூறு பரப்போர் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அறத்தின்படி செயல்பட்டு துரிதமாக நடவடிக்கை எடுத்த பாலிமர் தொலைக்காட்சி நிர்வாகத்திற்கு மனமார்ந்த நன்றி அவர் பதிவிட்டிருந்தாருங்க. விக்ரமோட இந்த பதிலுக்கு சில இணையவாசிகள் தங்களுடைய சந்தேகத்தையும் எழுப்பியிருக்காங்க. இந்த காட்சி எந்த படத்தோட ஷூட்டிங்ல இடம்பெற்றுச்சு, எப்போது படப்பிடிப்பு நடந்துச்சு, இந்த படத்தோட இயக்குனர் யார், இந்த மாதிரி எந்த ஒரு தகவலும் சொல்லாம மொட்டை சினிமா ஷூட்டிங் சொன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னு விக்ரமனுக்கு சில கேள்வியும் எழுப்பிட்டு வராங்க.